நூற்றுக்கணக்கான காதல் கதைகளையும் ஏராளமான நீதி கதைகளையும் பல விழுமியங்களையும் தன்னுள் அடக்கிய இலக்கியச் செழுமையான 5000 ஆண்டுகள் பழமையான அளவில் உலகில் மிகப்பெரிய இதிகாசம் வேதவியாசரின் மகாபாரதம். அந்த பெரிய காவியத்தில் சுவையான சில பகுதிகள் சிறு கதைகளாக இங்கே தரப்படுகின்றன. இந்த சிறு கதையை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் செய்யுங்க. Devi Draupadi. காலங்கள் தோறும் நாகரிகமும் பண்பாடும் பழக்க வழக்கங்களும் மாறிக்கொண்டே இருக்கின்றன. இன்றிருக்கும் பழக்க வழக்கங்களையும் 5000 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த நிலைமையையும் நாம் ஒப்பிட முடியாது. எல்லா காலங்களிலும் பிறர் மனைவியை விரும்புவதோ ஆடை களைந்து அவமானப்படுத்துவதோ மன்னிக்க முடியாத குற்றமாகவே கருதப்படுகிறது. யார் வேண்டுமானாலும் யாருடனும் விலங்குகளைப் போல வாழ்க்கை நடத்திய ஆதி மனிதனின் நிலைமையில் இருந்து படிப்படியாக முன்னேறி ஒருவனுக்கு ஒருத்தி என்ற குடும்ப அமைப்பில் இன்று நாம் வாழ்க்கை நடத்துகிறோம். குடும்ப ஒற்றுமைக்காக சகோதரர்கள் அனைவரும் கூட்டு குடும்பமாக வாழும் முறை இன்றும் இருக்கிறது. கிமு 3102 பிப்ரவரி 18ஆம் தேதி கிருஷ்ணர் மறைந்த அன்று கலியுகம் பிறந்தது என்று ஆரிய பட்டரும் 3000 ஆண்டுகளுக்கு முன்பாக மகாபாரத யுத்தம் நடந்ததாக சில அறிவியலாளர்களும் கூறியுள்ளனர். நேற்று நடந்தது அல்ல. பஞ்சாங்க கணக்குகளின்படி 5100 ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த கதை மகாபாரதம். அறிவியலின்படி 3000 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்திருக்கலாம் என்றும் சிலர் நம்புகின்றனர். தேவேந்திரன் வெவ்வேறான சமயங்களில் பல்வேறு வடிவங்கள் எடுத்திருந்தான். மொத்தம் 5 வடிவங்கள் எடுத்திருந்தான். பல தவறுகளும் செய்திருந்தான். அவனுடைய தவறுகளுக்கு தண்டனையாக பிரம்மா 5 இந்திரர்களையும் ஒரு பாதாள கிணற்றுக்குள் வெளியே வர முடியாதபடி தள்ளிவிட்டார். இந்திரனின் மனைவி இந்திராணி சசிதேவி பிரம்மாவிடம் சென்று அவர்களை மன்னித்து வெளியே விடும்படி கேட்டுக்கொண்டார். 5 இந்திரர்களும் தேவர்களின் வரங்களால் பாண்டவர்களாக பிறந்து மனிதர்கள் படும் கஷ்டங்களை அனுபவித்து அசுர தீய சக்திகளை அழித்து தர்மத்தை நிலைநாட்டிவிட்டு வானுலகம் திரும்புவார்கள் என்று பிரம்மா வாக்களித்தார். இது விதிக்கப்பட்டது. கற்புக்கரசி நளாயினி தனது அடுத்த பிறவியில் தவம் செய்து தனக்கு தர்ம நெறி தவறாத நிகரற்ற உடல்பலம் படைத்த பேரழகனான வில்லிலும் அனைத்து அஸ்திர போரிலும் வல்லவரான வாழ்போர் மற்றும் குதிரைகளை பற்றிய ஞானம் கொண்ட குலத்தில் சிறந்த அழகனாக சாஸ்திரம் அனைத்திலும் வல்லவராக கணவர் வேண்டும் என்று 5 5 முறை மந்திரம் போல கூறி வேண்டிக் கொண்டாள்.
அவள் முன்பு இறைவன் தோன்றி, நீ கேட்டபடி அடுத்த பிறவியில் உனக்கு 5 கணவர்கள் அமைவார்கள் என்று கூறிவிட்டு உடனே மறைந்து விட்டார். ஒரு கணவரைத்தானே கேட்டேன், ஐவருடன் எப்படி வாழ்வேன் என்று அவள் கலங்கினாள். இதுவும் விதிக்கப்பட்டது. அடுத்த பிறவியில் நளாயினி துருபதனின் மகளாக அவரது மனைவியின் கருப்பையில் தோன்றாமல் யாக நெருப்பில் துர்க்கை மற்றும் மகாலட்சுமியின் ஒருமித்த அவதாரமாக சிறுமியாக யாக சேனையாக தோன்றினாள். அவளுக்கு பெற்றோர் கிருஷ்ணா என்று பெயர் வைத்தனர். துருபதனின் மகள் என்பதால் திரௌபதி என்றும், பாஞ்சால நாட்டு இளவரசி என்பதால் பாஞ்சாலி என்றும் அவள் அனைவராலும் அறியப்பட்டாள். அர்ஜுனன் சுயம்வரப் போட்டியில் வென்று பரிசாகப் பெற்ற திரௌபதியுடன் இல்லத்தை அடைந்து வெளியே நின்று கொண்டு, அம்மா, நான் ஒரு பரிசுடன் வந்திருக்கிறேன் என்று கூறினான். அதை கேட்டு அவர்களின் அன்னை குந்தி தேவி வீட்டுக்கு உள்ளே இருந்து வெளியே வராமல் உள்ளே இருந்து கொண்டே, ஐவரும் சமமாக பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று கூறினார். யோசிக்காமல் அவசரப்பட்டு குந்தி தேவி பேசியதால் அங்கே அனர்த்தம் விளைந்தது. இதுவும் விதியின் செயலே. தாயின் வார்த்தைகளை ஒருபோதும் மீறாத பாண்டவர்கள் அதை அப்படியே நிறைவேற்ற முனைந்தனர். பாஞ்சால அரண்மனைக்கு பாண்டவர்கள் சென்றார்கள். அப்போது அங்கே வேதவியாசர் வந்திருந்தார். அவரிடம் தங்களுடைய தாய் கூறியதை அவர்கள் கூறினார்கள். நாரதரும் அப்பொழுது அங்கே வந்திருந்தார். மகாபாரத காலத்தில் ஒரு ஆண் பல பெண்களை மணந்து கொள்வதும், குடும்ப ஒற்றுமைக்காக ஒரு பெண் குடும்பத்தில் உள்ள சகோதரர்கள் அனைவரையும் திருமணம் கொண்டு வாழ்வதும் பழக்கத்தில் இருந்திருக்கிறது. இன்றைய நாகரீக உலகின் நடைமுறையை 5000 ஆண்டுகளுக்கு முந்தைய காலத்தோடு ஒப்பிடக்கூடாது. விதியின் விளையாட்டையும் அதன் செயல்களையும் வேத வியாசர் அவர்களிடம் கூறி ஐவரும் திரௌபதியை மணந்து கொள்ளும்படி கூறினார். திருமணத்திற்கு பிறகு திரௌபதியுடன் அவளுடைய அறையில் ஒருவர் மட்டுமே ஒரு வருடம் முழுவதும் குடும்பம் நடத்த வேண்டும். மற்ற பாண்டவர்கள் யாரும் திரௌபதியின் அறைக்கு அந்த வருடம் முழுவதும் செல்லக்கூடாது. யாக அக்னியில் பிறந்த திரௌபதி ஒவ்வொரு நாளும் காலையில் கன்னிப்பெண்ணாக மாறிவிடுவாள். ஒரு வருடம் முடிந்தவுடன் திரௌபதி அக்னியில் குளித்து புதியதோர் உடலை பெறுவாள். தர்மருடன் வாழும் உடல் வேறு, அதுபோல் ஒவ்வொரு பாண்டவருடன் வாழும் உடலும் வெவ்வேறு.
அதனால் இன்னொருவருடன் வாழ்ந்தவள் என்ற உணர்வு மற்ற பாண்டவர்களுக்கு ஏற்படாது என்ற அவரது அறிவுரையை ஏற்று பாண்டவர்கள் பாஞ்சாலியை மணந்து கொண்டு அதன்படியே வாழ்ந்தனர். தேவர்களின் வரத்தால் பிறந்த பாண்டவர்களின் உடல்கள் இந்திரன் என்ற தேவராஜனின் 5 வடிவங்களே. 5 விரல்கள் சேர்ந்த கை ஒன்றாக இருப்பது போல் 5 வடிவங்களுக்கும் ஆத்மா ஒன்றாகவே இருந்தது. அதர்மத்தை அழிக்க பிறந்த பாண்டவர்களுக்கு தூண்டுகோலாக துர்க்கையின் அம்சமான திரௌபதி விளங்கினாள். இந்திர பிரஸ்தத்திலும் அஸ்தினாபுரத்திலும் வாழ்ந்த காலம் முழுவதும் ஆரோக்கியமான நட்பண்புகள் நிறைந்த இளம் பெண்கள் உள்ளிட்ட 1,00,000 பணியாளர்களை தானே நேரடியாக மேற்பார்வை செய்து அன்ன சத்திரம் அமைத்து தினமும் 80,000 பேருக்கு தங்கத்தட்டுகளில் உணவு வழங்கினாள் திரௌபதி. பணியாளர்களையும் அவர்களுடைய குடும்பத்தினரையும் தனது சொந்த குழந்தைகளைப் போல அவள் நேசித்து பார்த்து கொண்டாள். மகாபாரத இதிகாசம் முழுவதும் ஆங்கிலத்தில் 7000 பக்கங்கள் படித்தால்தான் ஐவருக்கும் தேவி ஆனாலும் திரௌபதி அழியாத பத்தினி என்பதும் அவள் எவ்வளவு உயர்வான பெண் என்பதும் தெரிய வரும். காணொலியை பார்த்ததற்கு நன்றி.